ஸோ காய்ஸ் வணக்கம் காய்ஸ், இப்போ தான் live போட்டு போ.
கோகுல் ப்ரோ,
நைட்டு கோகுலா
நான் ப்ரோ பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
ப்ரோ, எங்க ப்ரோ முடி வெட்டின? சூப்பரா இது.
ஆ, வாயில ஓத்தக்கல்ல விட்டாங்களா? பாய் ரூம் மேட்ச் இல்லாமா பாய்? கோகுல் ப்ரோ
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்திலே.
மாட்டான்டா.
உன்கிட்ட இந்த காசுலாம் கொடு.
4000 பாக்குறாங்கிட்ட 5000 பாக்குறா.
பார்க்கதான் இப்படி அப்படி இப்ப நீ பார்க்க.
காலையில பார்த்தா பாக்குறா. 1000 பிரான்ச் போய்
சரி ப்ரோ, சரி ப்ரோ, பாய்.
ஒரு நிமிஷம், 4 பேக் வந்துருக்கு வீட்டுல, 3 இல்ல.
மரத்து வீரக்கல்லு மழை பெஞ்ச முத்துக்கல்லு என்ன
ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தற்கொலைங்க வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஓவராக வாய் பேசுவானுங்க.
இவன் என்னடா பண்றான்? போய் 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 வந்துக்கிறான். பேசு. டேய் ஜாதி குச்சா கிக்கடா, ஜாதி குரூப்ல சேர்க்காதடா.
டேய் ஜாதி ஒரு பட்சத்தை விட இப்ப வெளியே போடா. ப்ரோ சரி ப்ரோ, சரி ப்ரோ, சரி பாய், நீ ப்ளே பண்ணு பாய்.
ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ. அப்படின்னா நாளைக்கு ஆடலாம் ப்ரோ. Good bye bro.
டேய்.
ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா ரூம் மேட்ச் போகலான்னு இருந்தோம், யாருமே காணவில்லை. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்கள் காய்ஸ். சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க காய்ஸ்.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world. Don't worry.
Guys like பண்ணாதீங்க, லைக் பண்ணிடுங்க guys.
In a virtual world and is not based on the real world. Don't worry.
Guys like பண்ணாதீங்க, லைக் பண்ணிடுங்க கைஸ். சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குன்னு லைக் பண்ணாமல் போயிடாதீங்க, லைக் பண்ணிட்டு போங்க கைஸ். GTK bro live பார்த்தீங்கன்னா அப்படியே கேம் வா ப்ரோ. டூ மேட்ச் ஒன்று விளாட்லாம் bro. GTK bro, GTK bro, Aadhi bro, அப்புறம் தீபக் ப்ரோ, இவங்களாம் லைவ் பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். போடு சரியான மேட்ச் ஒன் டாப் பப்பா நினச்ச கூட பார்த்துட்டு ஒத்திக்கில் சரியான அடிங்க.
First
சும்மா சொல்ல ஒத்திக்கில் செம்ம அடி. 1v2 போடு சரியான ஷாட்டு கைஸ், செம்ம ஷாட்டு. 2v1 விளையாண்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல கைஸ். இந்த பக்கம் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். 3 ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சே இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க கைஸ். நெக்ஸ்ட் மேட்ச் இருக்குது, கஸ்டம் மேட்ச் இருக்குது. நல்லா நல்லா சொல்லுங்க. ரெண்டு பக்கமே ஆப்ஷன் போடு. ஃபிட்டிங் ஷர்ட்டு ஆஃப்லைன் அதே சிட்டிங்குள்ளே போட்டு ரிவ்யூ பண்ண போவாருன்னு நினைக்கிறாங்க காய்ஸ். நெக்ஸ்ட் ஒரு மேட்ச் இருக்குது, லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. G2K bro live பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கேமுக்குள்ளே வா ப்ரோ. சப்ஸ்கிரைபர்லாம் வாங்க காய்ஸ், கொஞ்சம் கேம் விளாட்லாம், ஒரு மேட்ச் இருக்குது.
Double takedown.
Like பண்ணாதீங்க, லைக் பண்ணிங்க கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் கம்மியாக இருக்குன்னு சொல்லி பண்ணாமல் போயிடுவாங்க. 1v1 யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல கைஸ். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜம்ப் கைஸ், ரெண்டு பேரும் நல்லா மூவ்மெண்ட் கொடுத்து விளையாடுறாங்க. போடு, 45 விழுந்திருக்கு அவருக்கு. அவர் பேக் அடிக்கிறாரு. மறுபடியும் ஜம்ப் ஷாட் தான். ரெண்டு பேருமே ஜம்ப் ஷாட் தான் ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா யாருக்கு விழுவுன்னு போடு, சரியான டேமேஜ் கொடுத்துருக்காரு. லோபி கேமுக்கு சரியான டேமேஜ் கொடுத்துருக்காரு. யார் ஜெயிப்பாரு காய்ஸ்? போடு, மறுபடியும் டேமேஜ் கொடுத்துருக்காரு. இவர் தான் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். போடு, ஒரு அடிக்கு சரியான டேமேஜ் காய்ஸ். லோஃபி கேமர் போடு, யார் ஜெயிப்பான்னு தெரியல காய்ஸ். ஒரு அடிக்கு ஒரு கோவல் போட்டு விளையாடுறாங்க, நல்லா தான் விளையாடுறாங்க. ஜோனு வேறு ரொம்ப ஸ்ட்ரிங் ஆயிடுச்சு. ஜோனு செத்துருவான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே ஜோன் அவங்க க்ளோவால் அவங்கவுங்க க்ளோவால் அவங்க யார் ஜெயிப்பாங்க? லோஃபி கேம் ஜோன்ல எலிமினேட்டட் ஆகிட்டாரு கைஸ். லோஃபி கேம் ஜோன்ல எலிமினேட்டட் ஆகிட்டாரு கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நெக்ஸ்ட் லைவ் இருக்குது.
Free Fire India is set in a virtual
live போட்டுட்டு கேம் ப்ளே பண்ண முடியுமான்னு தெரியல கைஸ். நான் வேறு தெரியாமல் ஸ்காரில் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு டஸ்டிக்கிலே போதும். அடிக்க முடியுமான்னு தெரியல கைஸ். லைவ் போட்டுட்டு கேம் விளாட்றேன். என் லக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் எனிமி நான் எடுத்த ஸ்காரில் தான் என்ன அடிக்குது.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் இந்த ஒருத்தர் மட்டும் எங்கே இருக்காரு தெரியல கைஸ். பார்த்து விட்டேன். போடு, அவருக்கு ஒன் டாப் போட்டு ஒரு எமௌண்ட்டோட போட்டு விடுவோம் கைஸ், ஜாலியாக இருக்கும். போடு, அவருக்கு ஒன் டாப் போட்டு ஒரு எமௌண்ட்டோட போட்டு விடுவோம் கைஸ், ஜாலியாக இருக்கும். லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க கைஸ். நெக்ஸ்ட்டு ரூம் மேட்ச் இருக்கு. நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க எனிமி இந்த இடத்துல வந்து மண்டையில் வாங்கணும். போடு, சரியான ஷாட், சரியான ஷாட், சரியான அடி, சரியான அடி. மேக் வேறு எடுத்துருக்காங்க ஆப்னண்டில். எனக்கெல்லாம் ஒன் டாப் கொஞ்சம் தான் ஆட தெரியும், மேக்லாம் அடிக்கவே தெரியாது. MP5 ஒன்று மேக் ஒன்று எடுத்துருக்காங்க, என்ன கதைன்னே தெரியல. லைவ் போட சார்ஜ் ரொம்ப இழுக்குது கைஸ். யாராச்சும் நல்லா எப்போ இருந்தால் சொல்லுங்கள் கைஸ் லைவ் போடுறதுக்கு. என் ஃப்ரெண்டு தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணான். வந்தவங்களுக்கு மண்டையோட வச்சு கொடுத்துட்டோம். இன்னும் யாராச்சும் இருக்காங்களான்னு பார்க்கணும். இன்னொன்றும் அந்த ரெட் கலர் சட்டை எங்கே இருக்கான்னு தெரியவில்லை. நான் ஓப்பனாக போகிற மாதிரி நீங்களும் ஓப்பனாக போகாதீங்க. நான் அடித்தா கூட க்ளோவல் போட்டுக்குவேன். ஏன்னா நீங்கள் க்ளோவல் பட்டன் கொஞ்சம் கை கிட்டாக்கில் வச்சுக்கோங்க, டக்குன்னு வச்சு டக்குன்னு போடுற மாதிரி. பார்த்து வைத்தேன். போடு. பன்னி MP5 சும்மா இல்லை கைஸ், பன்னி MP5 மஜா காமிக்கலாம் வச்சு. கிராஃப்லாண்டே 1v2 நின்றுருக்கோம். Loan sorry sorry. இந்த ஷார்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா நீ ஏக்கர்னு நினச்சிக்காதீங்க சார், ஏதோ ஃப்ளூக்கில் விழுந்துச்சு. ஒருத்தன் தான் இருக்கான், இந்த பச்சை ரெட் கலர் சட்டை. பார்த்து விட்டேன், எங்கே சவுண்டு கேட்குது அவனை. இந்தோடா, அவ்வளோதான் கைஸ்.
கன்னே அடிக்கல கைஸ். என்ன கன்று கைஸ் தெரியல, கையிலே குத்த முடியாது. இவன் ஒருத்தன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் என்ன ப்ரோ கையில் குத்துறான் கைஸ். டும் குத்துறோம். ஏதோ கையில் குத்துனா 100 போகும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா 50 தான் போகுது. 50 77 போகுது. இந்தா மெடிக்கல் போட்டு வந்து கையில் குத்துறா. மண்டகசம் எங்கே ஓடணும்னு தெரியல. பட்டு வந்துட்டான், வந்து விட்டான். இவன் என்ன பண்ணணும்னா இங்கே போட்டு சாப்பிடிக்கணும். கைஸ் எனிமி எங்கே ஓடி விட்டான். எங்கே இருக்கான்னு தெரியல, எந்த மூலையில் வந்துருக்கான்னு தெரியல. இன்னும் இதுக்குள்ளே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பார்த்து விட்டேன். இங்கே ஓடிக்கிட்டு இருக்கேன். அவன் பார்க்கல. அவன் ரெண்டு குத்து வாங்கிட்டான். ஜோனில் செத்தா கூட அவன் தான் சாவான். சொன்னாடா சோனில் ஜோன்லேயே செத்து போயிட்டான். ஜோன்லேயே சாவான். எதுதான் கைஸ் எல்லாம் வரானே தெரியல. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ் காய்ஸ் காய்ஸ். ஷேர் பண்ணாதீங்க, அப்படி ஷேர் பண்ணிக்கோங்க காய்ஸ். லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So guys next room match போடலாமா என்ன போடலாம் காய்ஸ்? லைவ் கம்மியாக தான் வாட்ச் பண்ணுறாங்க.
நேற்று ஒரு மந்த்லி போட்டேன். 1054 தான் இருக்கு.
அப்படி சொல்லுவேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் எடுக்க மாட்டேன். நம்ம கண்ணே எந்தே போதும் அடிக்கிறதுக்கு.
ஆனந்த பிங்க் கிடக்க.
போலாமா? நான் கோகுல் ப்ரோ. ப்ரோ கேக்குது.
ப்ரோ யூடியூப்
Free Fire.
I never wanted to come to this place, but my choices were.
15 நிமிஷம் live போட்டுருக்கேன். இந்த மேட்சை முடிச்சு லைவை கட் பண்ண போகிறோம். 400 பேர் பார்ப்பாங்க, எனக்கு ஒருத்தர் கூட பார்க்க ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. ஒன்று எங்கள் அம்மா சொல்ல நான் பார்க்குறேன், இன்னொருத்தர் யாரோ பார்க்குறேன்.
கிளாக் டவர்ல இறங்க ப்ரோ. ஏன் ப்ரோ கிளாக் டவரே போலாம்ல?
லேப்டாப்லாம் போனால் அடிச்சு படக்க வச்சுப்பாங்க.
நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆரம்பத்துல கேட்டேன் ப்ரோ, அம்மா பெயிண்ட் அடிதான் இல்ல ப்ரோ, ரொம்ப அசிங்கமா இருந்தா ப்ரோ கேட்பாங்க, அதெல்லாம் ஓகே.
லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி சொல்லு சொல்லி செம்ம ஹீட்டு. ஏதாச்சும் ஆப்பாக இருந்தால் சொல்லுங்கள், லைவ் போடுற மாதிரி. செம்ம ஹீட் ஆகுது சொல்லு. வீட்லேயே விளையாட முடியாதுன்னு நினைக்கிறேன் கேம். பாருங்க, கைவே அந்த லெஃப்ட்டு கை வைக்கிற இடத்துல சரியான ஹீட்டு. அவ்வளோதான் கைஸ், இந்த ஒரு மேட்ச்சை முடிஞ்சுன்னா லைவை கட் பண்ணி விடலாம். நான் தினைக்கும் லைவ் போகலான்னு நினச்சேன் கைஸ். இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைபர் ஏறும் அப்படி இப்படின்னு நினச்சேன். ஒன்றும் ஏறல, பழைய மாதிரி தான் இருக்கும்.
நேற்று கூட கார்த்திகேயன் ப்ரோ இவங்கெல்லாம் கூட வந்தாங்க ஓரளவுக்கு.
ப்ரோ கோவிலா ப்ரோ, வா ப்ரோ, பேக் போகலாம்.
ஒரு ஜிடிகே, கார்த்திகேயன், ஆதில் ப்ரோ இவங்கெல்லாம் கூட வந்தாங்க. இன்றைக்கி அதை கூட காணும்.
Follow me.
Bro கேக்குதா?
Roger.
Double one dare
கேக்கு ப்ரோ, கேக்கு ப்ரோ, போறேன்.
ஆ.
நெட்டு கட் ஆகுது, அதனால தான் மைக் ஆஃப்.
கவனம் இல்லை.
சார்ஜ் நல்லா குறையுது பாரு.
ப்ரோ P90 கேட்டா சொல்லு.
Hit list mission accepted.
Super. யார் அவன் உங்களுக்கு? ப்ரோ வா ப்ரோ, வண்டியில போலாம் வா ப்ரோ. Bro squad.
ஸ்குவாடாக இருந்தால் பயமா ப்ரோ? ஏறி அடி ப்ரோ, பார்த்துக்கலாம். ஸ்குவாடாக ஆச்சு ஆச்சு, நம்ம ஏறி அடிக்கிற மாஸ்டர். நான் வரப்போ ஸ்குவாடு இப்படி இப்படிங்கிறீங்க, அடித்து எமௌண்ட் போடுற விட்டு ஸ்குவாடு ஏன் ப்ரோ பயந்துக்கிறீங்க? நான் இருக்கல ப்ரோ. போடு போடாதானே எதாவது என்னை தான் ஃபஸ்ட் அடிக்கிறேன். தஞ்சாவூர் நகை இப்போ தான் வாய் விட்டேன், நல்லா வாங்கி கட்டிக்கிறேன் கைஸ்.
ப்ரோ சைலன்ஸ் வச்சு யார் கொடுக்குறது?
சைலன்ஸ்லேயே ஃபஸ்ட் மட்டும் ப்ரோ. ஃபஸ்ட்டு எனிமே அடிக்கிறான், சைலன்ஸ் பற்றி சரிங்க. எங்கேருந்து அடிக்கிறான் மார்க் பண்ணு ப்ரோ. யா ப்ரோ நீங்களும்
பின் பண்ணு.
எனிமே இப்படி இருந்தால் நீங்கள் பக்கத்தில் ஓப்பனாக போகாதங்க கைஸ். ஒரு இடத்துல நல்லா வாட்ச் பண்ணி போங்க. எப்படின்னா இந்த மாதிரி தான் நாக்காகி எவன் எங்கே அடிக்கிறான்னு தெரியல. சைலன்ஸ் போட்டு அடிக்கிறாங்க கைஸ்.
Thanks.
என்ன என்ன போட்டு ப்ரோ, எங்க இருந்து அடிக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ.
Help me!
Bro ஏறி அடி ப்ரோ, ஏறி அடி ப்ரோ, தண்டம் ஏறி அடி bro. Bro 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 bro, நீ அடிக்கலாம் பாரு ப்ரோ, அசால்ட்டா அடிக்கலாம் ப்ரோ. அவனை அசால்ட்டா பண்ணு.
Wow! Full teams back from the ashes.
ஐயோ ரெண்டு பேர், ரெண்டு பேர் நினைக்கிறேன் ப்ரோ. கோப்ரா ப்ரோ ரிவே பண்ண போயிடுறீங்கன்னா ரிவே பண்ணி விட்டு நாங்க வந்துடுறோம் ப்ரோ. க்ளோ எல்லாம் வேணாம் ப்ரோ,
Full teams back from the ashes.
Bro. என்ன ஐயோ, இல்ல 400 பண்ணி விட்டேன், 600 பண்ணோன்னு பார்த்தா சரி.
Help me!
Bro நீ போயிட்டு ப்ரோ. எஸ்கே ப்ரோ, அதுதான் ப்ரோ.
டோக்கன்.